இஸ்ரேல் மற்றும் காசா இவங்க இரண்டு பேருக்கும் இடையே, இஸ்ரேல் ஹமாஸின் இடையே சீஸ்ஃபயர் உருவாகிவிட்டதாக செய்திகள் வருகின்றன. ஆனால் இன்னும் அது கன்ஃபார்ம் ஆகலை. பட் இரண்டு பேருமே கத்தார் நாடுகிட்ட சொல்லியிருக்காங்க, இப்போ நாங்கள் பேச்சுவார்த்தையில் உடன்படுகிறோம் அப்படின்னு சொல்லி. முப்பத்தி மூணு ஹாஸ்டேஜஸை யார் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா ஹமாஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆயிரத்துக்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் ஹமாஸை சார்ந்தவர்களை இஸ்ரேல் ரிலீஸ் பண்ணணும். இதுதான் இப்போதைக்கு டீலிங். இங்கே ஆயிரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில ஊடகங்கள் இருக்காங்க, நூறு அப்படின்னு சொல்கிற ஊடகங்களும் இருக்காங்க. பட் முப்பத்தி மூணு இஸ்ரேலியர்களுக்கு பதிலாக நூறு இல்லாட்டி ஆயிரம் பாலஸ்தீனியர்கள் அப்படின்னு சொல்லும்போது அது முக்கியமான ஒரு டீலாக இஸ்ரேல் கருதுவதனால தான் இந்த டீலுக்கு இஸ்ரேல் சம்மதித்திருப்பார்கள். பார்க்கலாம் அவங்களுடைய டீல் நடக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி. ரஷ்யாவினுடைய மிலிட்ரி பேஸாக இருக்கட்டும், ரொம்ப முக்கியமான இடங்களை எல்லாமே உக்ரைன் தாக்குகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஏன்னா உக்ரைன் அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வை செய்ய வேண்டும் என்றால் அமெரிக்காவிடம் இருந்து பணம் கிடைக்க வேண்டும். அமெரிக்காவில் அடுத்த அதிபராக பதவியேற்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் அவர்களிடம் நான் வெற்றி பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறேன், தோல்வி பெறவில்லை, இதோ பாருங்கள் என்னுடைய வெற்றி அப்படிங்கிறத உக்ரைன் பதிவு செய்ய வேண்டும். அப்படி பதிவு செய்வதற்கு தன்னிச்சையாக நல்லா இறங்கி அடிக்கணும். அதை தான் இப்போ உக்ரைன் செஞ்சிட்டு இருக்காங்க.